திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசி உங்க ராசி அதிபதியே செவ்வாய் தான். இந்த செவ்வாய் இது உங்க ராசி, உங்க ராசி அதிபதி போய் ராகுவோட பன்னெண்டுல நிக்கிறார். அப்ப பாருங்க, எப்பவுமே ராசி அதிபதி பன்னெண்டுக்கு போனா விரைய செலவுகள் உண்டு அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனாலும் ராகுவோட சேர்ந்து இருக்கனால கொஞ்சம் கவனமாக எந்த விஷயமாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சர்வ கிரகங்களாக இருந்து பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு. அதே போல தேவையில்லாத விரைய செலவுகள் அப்படிங்கிறது நடக்கும். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஆன்மீக செலவையும் சொல்லுவோம், விரைய செலவையும் சொல்லுவோம். அப்ப அதிகமான ஆன்மீக செலவாக நீங்க செய்து செய்து கொள்ளும் பொழுது இந்த விரைய செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். ஆனா அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகி பன்னெண்டுல நிக்கிறதுனால திடீர் பண வரவு, திடீர் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்க யாராவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு கிரகம். இந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்க வெளிநாடு போறதுக்குண்டான வாய்ப்புகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுடைய ராசியிலே நிற்கிறார். ரெண்டு குடையவர் ராசிக்கு வந்தால் கண்டிப்பாக பண வரவு உண்டு. ஏதாவது ஒரு ப வழியில உங்களுக்கு பணம் ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும் இந்த வர இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கிற அமைப்பும் கொடுக்குது. ரெண்டாவது பாருங்க, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு குடும்பத்தையும் சொல்றதுனால குடும்பம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ஏழாம் அதிபதியும் ஆகி ஆகி லக்னத்துல நிக்கிறதுனால திருமணம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்துல திருமண முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்க எதிர்பார்த்த வரனோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அடுத்து மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் பன்னிரெண்டாம் வீட்டுல. பொதுவாக மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி நீசமா இருக்கும் பொழுது கடன் வாங்கக்கூடாது. நோய் சார்ந்த விஷயங்களுக்கு புதிய மருந்துகள் எடுக்காம இருக்கிறது நல்லது. அதே போல மூணு குடையவர் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போனாலே உங்க கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கார். அஞ்சு குடையவர் உச்சமானால் குழந்தைகள் ரீதியாக சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குழந்தைகள்னால பெயர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அஞ்சுனா குலதெய்வம்னு சொல்றோம். உங்க குலதெய்வம் உங்க கூட பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்ப குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமா கொடுக்கும். பதினாலாம் தேதிக்கு மேல ரெண்டாம் இடத்துக்கு போகுது. அப்போ பதினாலாம் தேதிக்கு மேல ரெண்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது அஞ்சு கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது குடும்ப தேவைகளை கண்டிப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு இந்த மாதத்துல. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மே ஒன்னாம் தேதி மாறுறார். அடுத்து ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டுல இருக்கார். ஒன்பது அப்படிங்கிறது உங்களுடைய தந்தை, உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், உங்களுடைய உயர்கல்வி, இதெல்லாமே சொல்லக்கூடிய இடம் ஒரு ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் உங்களுக்கு ரிஷபத்துலதான் இருப்பார். அப்போ மிகுந்த பண வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதே போல பூர்வீக சொத்து உங்களுக்கு வேணும், ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த வருடம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தை மூலமாக ஏதாவது ஒரு பண வரவுகள் நிச்சயமா உண்டு. பாருங்க, உங்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மே மாதம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். யாராவது உயர்கல்வி சார்ந்த விஷயத்துக்கு வெளிநாடு போலான் இருக்கீங்கன்னா இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டு கிரகம் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுக்கு சனி பகவான் பாருங்க. சனி உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டுல இருக்கார். சனி இங்க இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஏகதேசமா சனி வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ஒரு வருடமாகவே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த ஒன்றரை வருடம் சனி பகவான் இங்க இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா உங்க ராசி அதிபதி ராகுவோடு இருக்காரு. கோபம் அதிகமா வரும், பிரச்சனைகள் கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. திடீர் ஆஹ் ஏதாவது சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா ப்ரெஷர் அதி ப்ரெஷர் ஆகி ஒரு மருத்துவ செலவுகள் வரும். அதனால உடல் நிலையிலையும் அதே போல உங்களுடைய கோபத்திலையும் கொஞ்சம் கவனம் வைங்க. மற்றபடி பண வரவு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. உங்க தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.